ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னாலே ஒரு பவரா இல்லையா அந்த வருஷம். அதனால் வந்து தளபதியுடைய தலைவர் வந்துட்டு அரியணை ஏற போகிறது உறுதி. அதுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கான். இன்னொன்று மெயினாக வந்து அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு, யாருக்கு எதிராக இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சொல்ல வேண்டியதில்லை, ஜனங்களுக்கே தெரியும். எல்லாத்தையும் தாண்டி சப்போர்ட் போகிற இடத்துல நல்ல சப்போர்ட் இருக்குது. தாவேகால என்னுடைய முதல் நிகழ்ச்சி தான் இந்த தண்ணீர் பந்தல் நிகழ்ச்சி தான் இந்த முதல் நிகழ்ச்சி. இல்லை இன்னொன்று மரியாதைக்குரிய திருநெல்வேலி கிழக்கு மாவட்டத்தை சேர்ந்த செயல மாவட்ட செயலர் அன்பண்ண சச்சி அவர்கள் இறந்தாங்க. அது அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாகவும் நாங்கள் பண்ணோம்.
இருபத்தி ஆறுல உங்களுக்கு சட்டமன்ற போட்ட வாய்ப்பு தளபதி கொடுத்தா எப்படி?
காலைல ஃபர்ஸ்ட் ஆளாக போய் நிற்பேன்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் சீமான், அதில் வந்து தவெக வந்து முதல் முறையாக போட்டி போடுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் சார், இவ நீங்கள் இவ்வளோ நாள் இல்லாத எலெக்ஷனு நம்ம ஆமாம் நடக்கும் சார், கண்டிப்பாக நடக்கும்.
ஐந்து முறை போட்டி.
டஃப்பாக தான் இருக்கும், பயங்கர டஃப்பாக தான் இருக்கும்.
எத்தனை சதவீத வாக்கு அவங்க வாங்குவீங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? இந்த வெற்றிகள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தனித்து நின்னா நீங்கள் எத்தனை தொகுதி ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு? இப்போ திமுக இரநூறு தொகுதி கன்ஃபார்மாக சொல்லி அவங்க நிற்கிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது?
தலைவர் செயலை சொல்றது இல்லையே, செஞ்சு பார்த்துறது தானே. தலைவர் சொல்கிற எங்களுக்கு சொல்கிறது செய்யாதீங்க, செயல் செயலில் காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம அந்த மாதிரி சொல்லிட்டோம் இல்லைங்க, கள களத்தில் இறங்குறோம், இறங்கிட்டோம், ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
சார், ஒருவேளை அதிமுக கூட கூட்டணி போனால் துணை முதல்வர் கேட்பீங்களா?
யாரு சார்? நானா?
நீங்க போனா உங்கன்னா தவெக சார்.
இல்லை சார், அது வந்து மேலிடம் தலைவர் டிசைட் பண்ணுறதா அது. நான் இப்போத்தி வரைக்கும் அவருடைய நண்பராகவும் ஒரு தொண்டராகவும் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? டில் இப்பயும் ஒரு சரி, எப்பயும் ஒர்க் பண்ணிட்டே இருப்பேன். என்னுடைய சார்பாக ஒர்க் பண்ணிட்டே தான் இருப்பேன். இப்போ தலைவருடைய சுற்றுப்பயணத்துக்காக ரெடி ஆகிறாரு. அந்த சுற்றுப்பயணத்தில் நான் என்னால் முடிஞ்சதை வந்துட்டு ஒரு முப்பத்தெட்டு மாவட்ட வந்து ஃபுல்லாக வந்து டேட்டா இது கலெக்ட் பண்ணி அவருக்கு எங்கே என்ன பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை எப்படி எடுத்தால் எப்படி ஹேண்டில் பண்ணால் இதாக இருக்கும் அப்படின்ற பற்றி ஒரு ஃபைல் கொடுத்து அதான் நான் அன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ரெண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் தலைவர்கிட்ட நான் தனியாக கொடுத்தது. அதை ஒன்று அவர் நான் அக்செப்ட் பண்ணிவிட்டு நான் பார்க்குறேன் பாலாஜினாரு. இப்போ ரீசெண்டாக கூட அனௌன்ஸ் பண்ணியிருப்பார் பாருங்க, உங்கள் ஏரியாவில் என்ன பிரச்சனை அதுக்கான தீர்வு காணுங்க, அதுக்காக நீங்கள் போராடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு பாருங்க. நம்ம சும்மா இது நம்ம நம்ம நீங்கள் வந்து பிரசாந்த் கிஷோர் சார் ஆதவ் அர்ஜுனா கிடையாது. நம்ம என்னால் முடிஞ்சதை நான் தலைவருக்கு பண்ணிருக்கேன், அவ்வளோதான்.
சார், இப்போ நீங்கள் வந்து tamilnadu பூரா உங்களோட நடிகராக எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்க சூழ்நிலை இரநூத்தி நாலு தொகுதியில் எந்த தொகுதியில உங்களுக்கு சீட்டு கொடுத்தா நீங்கள் நிற்பீங்க? இல்லை சீட்டு வாங்குற எண்ணங்கள் ஏதாவது இருக்கா? குறிப்பிட்டு ஒரு தொகுதி.
இப்போ வரைக்கும் எனக்கு அந்த ஐடியா எதுவுமே இல்லை, உண்மை தான். இப்போ வரைக்கும் அந்த ஐடியா எதுவுமே இல்லை. நம்ம ஒர்க் பண்ணிட்டே இருப்போம். நான் சொன்னேன், இப்போ ஒர்க் பண்ணிட்டே இருப்போம், நமக்கான ஒரு நாள் வரும். அன்னைக்கு சொல்ல முடியாது, அண்ணன் நீங்கள் கூட வந்துருவீங்க, நான் எந்த தொழில் நிற்கிறேன் அங்கே வந்துருவீங்க. இல்லைன்னா அன்னைக்கு அண்ணன் கேட்டால் அவரை கூப்பிட்றான்ருவேன்.
இப்போ இருபத்தி ஆறுலயே முதல் எலெக்ஷன்லயே வந்து கட்சி அங்கீ அங்கீகாரம் அங்கீகாரம் கிடைச்சிருக்கும்.
நிச்சயமாக கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும்.
முதல் இருபத்தி இருபத்தி ஆறுலயே சந்திப்பு அங்கீகாரம் எத்தனை வாக்கு கிடைக்கும்?
கிடைக்கும்.
அது நம்ம இப்போ கணிக்க முடியாதுல்ல. அங்கே மொத்தத்தில் டஃப்பாக இருக்கும், டஃப்பாக இருக்கும். த தலைவர் வந்து வரல வரலன்னாங்க, வந்துட்டாரு. இப்போ வந்துட்டாரு வந்துட்டாருன்னு புலம்புறாங்க. களத்துக்கு வரல நாங்கள் வந்துட்டாரு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மீனவர் பிரச்சனைக்கு போகிறேங்கிறாரு. ஓகே, நீங்கள் ஒன்றுமே இல்லை. இப்போ கூட அந்த பரந்தூருக்கு போனார், மறுநாளே ஏன் ஒரு இது கொடுக்குறாங்க, இது இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த எந்த இன்னொரு ஊரில் வந்து இது இந்த மலம் தண்ணியில் இது பண்ணாங்க இல்லையா, அந்த அந்த ஊருக்குள்ள கூட நான் வரேன்னு சொன்னது தான். அதுக்குள்ளேயே நாலு பேர் வெளியே உள்ள தூக்கி வச்சாங்க. ஓகேவா? ஒரு இது இருக்குல்ல, பயம் பயம் இருக்குல்ல
தவெகக்கு ஆளுங்கட்சி தரப்புல ஏதாவது நெருக்கடி இருக்கா? ஏதாவது நிகழ்ச்சி பண்ணும்போது போலீஸ் பர்மிஷன் தரல,
சார். நெருக்கடி இருந்தா சார் மூணு மணி நேரம் படம், அதுக்கே ஒரு வில்லன் தேவைப்படுறான். இவ்வளோ பெரிய விஷயத்த இது பண்றாரு. அப்ப நிச்சயமா நெருக்கடி இருக்கிறது செய்யும். நாங்க எதுவுமே ப்ராப்பராக தான் பண்றோம். நாங்க போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல பர்மிஷன் கேட்டுட்டு இந்த தண்ணீர் பந்தலுக்கு வந்துட்டு போலீஸ் சொன்னாங்க, ஓகே பண்ணிங்க பாலாஜி, டூ ஹவர்ஸ்ல பண்ணீங்க அப்படின்னாரு இன்ஸ்பெக்டர். பந்தோபஸ்துக்கு ஆரம்பிச்சா காலையில் ஏழு செவன் தேர்ட்டிலேருந்து நிற்கிறாங்க. அவ்வளோதான், வேற ஒண்ணுமே இல்லை. தலைவருக்கு இருக்கிற சப்போர்ட்டு பாலாஜிக்கு இருக்கு, பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை வந்துட்டு சந்திச்சு நம்ம கட்சி வந்து அங்கீகாரப்படும். அதை தாண்டி மக்களுக்கான பிரச்சனை, அந்த ப்ராப்ளத்துக்காக தான் கட்சியை ஸ்டார்ட் பண்ணுது தலைவர். நிச்சயமா வந்து ஒரு மாற்றம் நிச்சயமா இருக்கும், நிச்சயமா மாற்றம் இருக்கும். மக்கள் ஹாப்பியா இருப்பாங்க. ஒரு
தவிர்க்க முடியாது.
ஒரே வார்த்தை சொன்னா தமிழகத்துல வந்து தவிர்க்க முடியாத கட்சியா இருக்கும் தமிழக வெற்றி கழகம்.
தெரியல.
இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க,
இங்கே பாருண்ணா, இங்கே இங்கே பாருண்ணா, இங்கே பாருண்ணா.
இங்க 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 அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க. அவரு எத்தனை
அவரே எடுத்துட்டாரு. ஆ, நீங்கள் நீங்கள் வாங்கின மாதிரி பாருங்கண்ணா.
அண்ணா பாருங்க பாருங்க.
இங்கே பாருங்க, கிட்ட வாங்க. ஐயோ, தயங்குறீங்களே. நான் அப்படியே மேலே.
பா, வாட்டர் பாட்டில் இருக்கா பாரு, விடு.
நீங்க ராஜ்.